இன்றைக்கி வந்து பௌர்ணமி, அப்புறம் பெரிய பெரிய நண்டு பிடிக்க போகிறோம். பெரிய நண்டு இருக்குமா சின்ன நண்டு இருக்குமா? அங்கே எம்மா பெருசு தெரியுமா?
தண்ணிடா தண்ணிடா.
ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சோம். ஒரு பெரிய இலை வந்துருச்சு.
கடிக்குது போலா.
என்னடா முட்டி போட்டு போறா?
புடிச்ச நண்டை எல்லாத்தையுமே கீழே போட்டாங்க.
என்ன மகேஷ் என்னாச்சு? ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பௌர்ணமி பீச்சுக்கு தான் வந்திருக்கோம். எதுக்கு நிலாவை பார்க்க வந்திருக்கோம்னு நினச்சிருப்பீங்க. அதுதான் இல்லை, வேறு ஒரு விஷயத்துக்காக வந்திருக்கிறோம். பீச்சாண்ட போய் நான் கண்டினியூ பண்ணேன். பாருங்கள் நிலா, பௌர்ணமி ஃபுல் நிலாவா. கடல் இன்னைக்கு ரொம்ப ஆக்ரோஷமாக தான் இருக்கும். இந்த நைட்டில் ஏன் கடலுக்கு வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நாமளும் நம்ம பாய்ஸ் தான் இந்தாண்ட வாங்கடா. ஏன் வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி அன்னைக்கு நண்டு பிடிக்க போகிறோம். நாங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா நண்டு பிடிப்போம், பெரிய பெரிய நண்டு பிடிக்க போகிறோம். பௌர்ணமிக்கு ஏன் வந்தோன்னு பார்த்தீங்கன்னா, நண்டுகள் எல்லாமே வந்து அலையிலேருந்து கரைக்கு வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நண்டுலாம் வந்து ஈஸியாக பிடிக்கலாம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளாஷ் லைட் எடுத்துகிட்டு நானும் நம்ம பாய்ஸும் வந்திருக்கோம். செம்ம ஃபன்னாக இருக்கும். பெரிய பெரிய நண்டுலாம் பிடிக்க போகிறோம். அலை வேறு கொடூரமாக அடிக்குது. சேஃபாக பிடிச்சின்னு போயிடணும். உசுரோட வீட்டுக்கு போவோமா? பயமாக தான் இருக்குது. என்னடா நாயாடா இது, பயமாக இருக்குது காய்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா கடல் உள்ளேருந்து நண்டு மேலே வரும். அது வந்து நாங்கள் குழி தோண்டி தான் பார்த்தீங்கன்னா அந்த குழியில் பார்த்தீங்கன்னா வந்து நண்டு ஃபுல்லாகவே ஊந்துரும். இன்னும் அந்த கோழி குடல் வச்சு அப்படி இப்படிலாம் பிடிப்பாங்க. நாங்கள் அப்படிலாம் பிடிக்கல, சிம்பிளாக தான் பிடிக்க போகிறோம். வந்து நான் பேசுறதுலாம் உங்களுக்கு கேட்குதான்னு தெரியல, ஏன்னா அவ்வளோ தான் அலை சவுண்டு. மைக் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு தெரியல. வீடியோ எடுத்து முடிச்சதுக்கப்புறம் தான் பார்க்க முடியும். இந்த டார்ச் லைட்டில் அடிச்ச உடனே நண்டு தெரியுது, தெரியுதுங்களா? அது போது பாருங்க, சூப்பர் சூப்பராக. அலைலாம் ரொம்ப மோசமாக அடிக்குது. கரையோரமாக ஒன்று ஒன்றா பார்த்துன்னு போகிறோம். ஏய் அலை வந்துட்டுறா. மகேஷ் இப்படியே லைட் அடிச்சுட்டு ஒன்று ஒன்றா போயிட்டு இருக்கிறான். கேமரா எந்த அளவுக்கு நல்லா தெரியுதுன்னு தெரியல. நண்டு தெரியுதா? நண்டை பார்த்துட்டானுங்க, ஆனால் என் கண்ணுக்கு தெரியல. ஆ ஒன்று இது பார்த்துட்டானுங்க. கிடைக்குமா கிடைக்காதா? சின்ன நண்டு தான் பிடிப்பானுங்க. பிடிச்சானா பிடிச்சான். ஃபர்ஸ்ட் நண்டு. வா வா வா. கடிச்சிட்டா? கையை கடிச்சிட்டா? பார்த்து பார்த்து பார்த்து. ஃபர்ஸ்ட் நண்டு. ஆனால் இது ரொம்ப குட்டியா. அட பாவீங்களா, அதையும் விட்டுட்டீங்களேடா. ஏய் மேலே கட் கழுவி கழுவி பிடிச்சானுங்க ஓரளவுக்கு. ஐயே இல்லைடா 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 இல்லைடா, அது அங்க ஓடி போச்சுடா. தோடு ஓடுது தோடு ஓடுது தோடு ஓடுது. ஏய் ஐயோ ஐயா யாராச்சும் ஐய் சூப்பர்ரா சூப்பர்ரா, வெரி குட். பார்த்தீங்கன்னா ரெண்டு நண்டு பிடிச்சிட்டோம். ஆனால் இது ரொம்ப குட்டி, நல்லா பெருசு பெருசெல்லாம் கிடைக்கும். கொடுக்கு பாருங்க எப்படி வச்சிருக்குதுன்னு. கவர் எடுத்துன்னு வராம மறந்துட்டோம். இப்போ கவருக்கு நாங்கள் எங்கே போகிறதுன்னு தெரியல. இங்கே எங்கேயாச்சும் கவர் கிடக்கும், அதை தான் பொறிக்க போனோம். ஏய் அதை ஒன்று இருக்குதுடா. ரெண்டாவது நண்டு ரெண்டாவது நண்டு. என்னடா இது நண்டு இல்லையாடா இது? பார்க்கறதுக்கு எதோ நண்டு மாதிரியே இருந்தது, ஏமாந்துட்டோம். ஏய் அந்த குழி மேலேருந்தே பார்த்து அது உள்ள நண்டு இருக்கா இல்லையான்றத பார்க்குறான். தோன்றானுங்க, கிடைக்குமா கிடைக்காதான்றது தெரியல. எவ்வளோ நேரமாக தோண்டிட்டு இருக்கிறானுங்க. அவன் கை கிட்டத்தட்ட ஒன்றரை அடி கிட்ட போயிடுச்சு. இன்னமும் பார்த்தீங்கன்னா தோண்டிட்டு தான் இருக்கானுங்க. ஆக்சுவலாக நண்டு இதில் இல்லைன்னு ஒருத்தவன் சொல்கிறான், ஒருத்தவன் நண்டு இருக்குதுன்னு சொல்கிறான். மகேஷும் வந்து நண்டு இருக்குன்னு தான் சொல்கிறான். பார்ப்போம், பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். என்னடா நண்டு இருக்கா இல்லையாடா? கரிசிதா எங்க எங்க?
எங்க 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 அலை வேற மோசமாச்சு இருக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ கொடூரமாக இருக்குது. ஐயா தண்ணிடா தண்ணிடா தண்ணிடா. ஃபஸ்ட்டு மிஸ்ல தப்பிச்சோம். ஒரு பெரிய அலை வந்துடுச்சு. நல்ல வேலை ஃபுல்லாக நனையல. இந்த நண்டு பிடிக்கிறதுல நம்ம கண்டிப்பாக நனையவே கூடாது. அப்பா எவ்வளோ பெருசுக்கு தோண்டிட்டானுங்க. உள்ள கடைசியில் ஒரு பாம்பு வருதான், எப்படி இருக்கும்? உள்ள ஒரு சுரங்க பாதையே போகுது. இங்கேருந்து நம்ம சென்னை வரைக்கும் போயிடலாம் போல. இதே தோண்டினே இருந்தோம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா நண்டு இன்னும் நல்ல ஆழத்தில் இருக்குதான். ஆனால் வலை போகுதான். ரொம்ப பெரிய நண்டுன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஆழம் போயிருக்குது. கிட்டத்தட்ட மூணு அடிக்கு கிட்ட தோண்டிட்டோம். அதுக்கு மேலே தோண்ட முடியல. ஆனாலும் இன்னும் அந்த வலை பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டே இருக்குது. நண்டு அதுக்கு கீழே இருக்குது. எப்படியும் ஒரு அஞ்சு அடிக்கு மேலே இருக்குமா? அதுக்குள்ளே இருந்துன்னா கண்டிப்பாக இவ்வளோ பெரிய நண்டு இருக்கும். வாங்க இதை மூடிட்டு வேற ஒரு இடத்துல போய் நம்ம ட்ரை பண்ணுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நண்டு கிடைக்கல. இதை பார்த்தீங்கன்னா நம்ம மகேஷ் வந்து மூடிலான்றான். யாராச்சும் பள்ளத்தில் நைட்டில் நண்டு வந்து காலை விட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்குறான். கை கூட ரொம்ப நல்லவனா இருக்கிறியே.
ஏய் தண்ணிடா தண்ணிடா.
இது வேற அலைய பார்த்துக்கினே இருக்கணும்னு நினைக்கிறேன். டக்கு டக்குன்னு நம்ம கிட்ட வருது. எங்க அதை ஓடுது ஓடுது. ஏய் ஏய் புறா புறா. கையில ஓடி இருக்குதா? எங்கடா எங்கடா இது எது புடிச்சிட்டியா? அப்புறம் ரெண்டு நண்டா கடிக்குதா? செமையான வேட்டை கொடுக்கு இருக்குது. சூர்யாவும் ஒன்று பிடிச்சிட்டான். ஆனால் மண்ணுக்குள்ளே இருக்குது. பார்த்தீங்கன்னா சின்ன நண்டு. என்ன பண்ணலாம், விட்டுடலாமா? நான் விட்டுறேன். ஒரு பெரிய நண்டு பார்த்துட்டாச்சு. ஆனால் அலை வந்துட்டு ரவுண்ட் அப் பண்ணிட்டானுங்க நம்ம பாய்ஸ். அது கண்ணுல லைட் அடிச்சு அதுக்கு தெரியாது எவ்வளோ கடிக்குதா. எவ்வளோ பெருசு பாருங்க. இன்னமும் நம்ம கேரி பேக் ரெடி பண்ணலடா. ஐயோ கடிக்குது கடிக்குது. ஐயோ எங்க அதான எங்க ஓடினாலும் பிடிக்க மாட்டானே. ஐயோ நண்டு பிடிக்கிட்டு நிறுத்திட்டு ஃபர்ஸ்ட் கவரை தேடணும். இங்கே எவ்வளோ முட்டா பசங்களாம் நாங்கள் இருக்கவே கூடாது. வீட்டிலேருந்து தான் வரோம். ஆனால் கவர் இல்லாமல் வந்திருக்கிறோம். கவரு தேடலான்னு வந்த இடத்துல கூட நண்டு இருக்குது. ஜோடியாக செருப்பு தொலைச்சிட்டு போயிருக்கிறாங்க. இதோ ஒரு ஜோடி செருப்பு கிடக்குது. என்ன ஜோடி ஜோடியாக செருப்பு கிடக்குது அதுவும் பக்கத்துலேயே. எங்க கவர் தேடலான்னு போன இடத்துல பெரிய நண்டு பார்த்துறாங்க. பாஞ்சு பிடிக்கிறாங்க. கவரை மறந்துட்டோம், அதை விட பெரிய நண்டு.
கடிக்குது வலா.
அவன் கையை பிடிச்சி நல்லா கடிச்சு விட்டுருது. கவர் தான் தேட போனோம். அங்கே நண்டு இருக்குன்னு நாங்கள் நினச்சே பார்க்கல. Cover super. இந்த ஆமாம், இந்த கவரை யார் பத்திரமா வச்சிருக்குது? நிலா வெளிச்சம் நடுவில் மட்டும் எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்க. அம்மா வெளிச்சமாக இருக்குது கைஸ், பார்த்தீங்களா? இதே விடிகிற மாதிரி இருக்குதுல்ல. ஆனால் பார்த்தீங்கன்னா நிலா வெளிச்சத்தில் நான் வந்து ஃப்ளாஷ் லைட் ஃபோன் லைட்லாம் ஆன் பண்ணல. நிலா வெளிச்சத்தில் நல்ல வெளிச்சமாக இருக்குது. ஒரு பெரிய நண்டை ஒன்று பார்த்துட்டு எஸ்கேப் ஆகிடுன்னு நினைக்கிறேன். ஓடிச்சு ஓடிச்சு ஓடிச்சு. விட்டுருக்கடே வேணாண்டி. வந்து வாங்கிட்டு என்ன சொன்னேன், பௌர்ணமிடா நீ நண்டு பிடிக்க போகலான்னு சொல்லிட்டேன். நல்லா சார்ஜ் போட்டேன்றான். இங்கே வந்து ஒரு கால் மணி நேரம் ஒரு அரை மணி நேரம் கூட எரியல. ஆனால் இது ஒரு நைட்டு ஃபுல்லாக எரியுன்னா ஏன் எரியல?
கரண்ட் இல்லையா? நாங்கள் நண்டு பிடிக்கிற அன்றைக்கி தான் கரண்ட் இருக்காது, எதுவும் இருக்காது. அப்போ அதில் சார்ஜே போடலையா? சார்ஜ் போடாமல் அப்புறம் ஏன்டா எடுத்துகிட்டு வந்த? ஒரு ரெண்டு நண்டு தான் பிடிச்சிருக்கிறோம். அதுங்காட்டி பார்த்தீங்கன்னா இல்லை சார்ஜ் இல்லை, இன்னும் பெரிய நண்டே பிடிக்கல. இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? ரொம்ப தூரமாக எங்கள் எதிர்க்க ஒன்று இருந்தது, எதோ திமிங்கலம் தான் இறந்து கரை ஒதுங்கிடுச்சுன்னு பார்த்தா பனைமரம் பார்த்தீங்கன்னா கரை ஒதுங்கி இருக்குது. மகேஷ் தான் அது ஏதோ திமிங்கலன்ட்டான். இது யாரா திமிங்கலன்னா நைட்டில் எதுவும் தெரிலல. ஆனால் கிட்ட வந்து பார்த்தா தான் தெரியுது இது பனைமரம்னு. எவ்வளோ பெருசு பாருங்க, எங்கேருந்து அடிச்சுன்னு வந்துருக்குது. சாரில் என்னை தாண்டி இப்படி போயிட்டே இருக்கா. அதில் வந்து அந்த தண்ணி வந்து இங்கே பட்டு நான் ஆக்கில் பட்டு உப்பு கரியுது. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு கிலோமீட்டர் கிட்ட நடந்து வந்துருப்போம். அலை வருது, அலை வருது. நேரம் ரெஸ்ட் எடுக்கிறோம். ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வந்ததுன்னா சாப்பிட்டுன்னு இருந்திருக்கலாம்ல. ஹலோ, ஐயோ ஒரு நிமிஷம் நிற்க முடியல. சங்கா, சங்கு கீச்சிட்டு இருக்குது. ரத்தம் வருதாடா? சங்கு கீச்சதில் வந்து லைட்டாக எரியுதுன்றான். அது உப்பு தண்ணி பட்டவொடனே நல்லா எரியுதான். மகேஷ் don't feel. அலை பாருங்க எவ்வளோ மோசமாக அடிக்குதுன்னு. ஏன்னா அலை கொடூரமாக அடிக்குது பெருசாக. எக்காரணம் கூட கடலில் கடலில் அலையில் மட்டும் காலை வச்சிடக்கூடாது. நாங்கள் ரொம்ப தள்ளி தான் இருக்கிறோம். பௌர்ணமி அமாவாசைலாம் அலை ரொம்ப மோசமாக அடிக்குன்னு சொல்லுவாங்க. என்னடா முட்டி போட்டு போற? ஐயோ போயினே இருக்கிறான். மகேஷ் என்னாச்சு? நண்டு மிஸ் ஆச்சு. அங்கே பாருங்க எவ்வளோ அழகாக நிற்கிதுன்னு. புஷியா அந்த பக்கம் இருக்கு. என்னது என்னது? ஐ ஐ ஐ ஓடுதுடா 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 டேய் சாய் ஓடுதுடா ஓடுதுடா. எங்க ஒரே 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 பிடிச்ச நண்டை எல்லாத்தையுமே கீழே போட்டாங்க. நாலா பக்கமும் போயிடுச்சேடா. கஷ்டப்பட்டு ஒரு மணி நேரமா நண்டு பிடிச்சி நின்றா எல்லாத்தையுமே கீழே போட்டான். பட் பரவாயில்ல, வாங்கிட்டு நண்டு கொடுத்தோம். இதெல்லாம் நடக்கிறது புது ரசம் இல்லை, புது ரசம் இல்லை, புதுசு இல்லை, நண்டு ரசம் செய்யலான்னு பார்த்தோம். ஒன்றும் இல்லை. மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து நண்டு வேட்டையை தொடரணுமா? ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நண்டு இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்தாண்டை இருக்குது. அந்தாண்டை வந்து போகிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. நாங்கள் வந்து இந்த பெரிய நண்டுலாம் பிடிக்கணும், அதுக்கு ஒரு டெக்னிக் இருக்குது. அதாவது வந்து ஒரு வாளி வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து அந்த இடத்துல வந்து பள்ளம் தோண்டி இந்த வாளியை புதைச்சிருவாங்க. அந்த வாளிக்குள்ளே வந்து சில அந்த சிக்கன்லாம் போட்டுருவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த பெரிய நண்டு அந்த ஸ்மெல்லில் வந்து எல்லா பெரிய நண்டும் பார்த்தீங்கன்னா வந்து ஊந்துரும். இந்த வீடியோ பார்க்குறவங்க அது மாதிரி வாளிலாம் வச்சு ப்ரொஃபஷனலாக நாங்கள் நண்டு பிடிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் ப்ரொஃபஷனலாக வந்து அடுத்தது வாளி செட்டப்போட ஒரு இன்னொரு பெரிய கூட்டத்தை கூட்டின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய நண்டு, இதோட பெரிய நண்டுலாம் பார்த்தீங்கன்னா நம்ம பிடிக்கலாம். ஆக்சுவலாக ஒரு பெரிய பொந்து சூப்பராக இருக்குதுடா. இந்த பொந்தில் பெரிய நண்டு இருக்குன்றானுங்க. இதை வந்து நம்ம ட்ரை பண்ண போகிறோம். நீ நோண்டு,
அதான் நீ நான் நம்ம காட்டுறல அந்த
இதில் பெரிய நண்டு இருக்குமா? மறுபடியும் ஆல்ரெடி எல்லா நண்டையும் விட்டாச்சு. தோணுங்க, மூணு பேரும் தோண்டின்னு இருக்கிறானுங்க. கடைசித்ரா கடைசித்ரா கடைசி எங்க என்னடா குட்டியா இருக்குது? இவ்வளோ பெரிய பள்ளத்தில் இவ்வளோ ஒரு குட்டி நண்டு தானா? பரவாயில்ல, சூப்பர், பரவாயில்ல. இருந்தாலும் இந்த நண்டு நம்ம வந்து விட்டுடலாம், பாவம். இந்த ஒரு நண்டை வச்சு நம்ம ஒன்றும் பண்ண போகிறதில்ல. நம்ம மகேஷ் பார்த்தீங்கன்னா இன்னும் இதில் ஒரு பெரிய நண்டு இருக்குன்றான். ஏன்னா இந்த சின்ன நண்டு வந்து இவ்வளோ ஆழலாம் பண்ணாதான். நண்டு கச்சித்தா டேய் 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 நில்லுங்கடா நில்லுங்கடா டேய் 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 ஏன்டா நில்லுங்கடா நில்லுங்கடா டேய். ஓடி பிடிச்சி விளாட்ற நேரம் இல்லை, வயசாயிடுச்சு. வாடா, பிடிச்ச அவ்வளோ நண்டியும் விட்டுட்டோம், ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அடுத்தது உங்களுக்கு வந்து இதோட பார்ட் டூ பார்ட் த்ரீலாம் வேணும்னா இந்த சீரீஸோட பேர் என்ன வைக்கலாம்? இருட்டு நண்டு இல்லை பௌர்ணமி நண்டு, ஏதோ ஒரு சீரீஸ். இதுக்கு நம்ம கண்டிப்பாக ஒரு பேர் வச்சிடலாம். இந்த சீரீஸ் தொடரணும், இன்னும் ப்ரொஃபஷனலாக இன்னும் கேங்கை நிறையா கூட்டின்னு வரணும்னா ரெண்டாவது உங்களுக்கு பார்ட் டூ வேணா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம விட்டுடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இவ்வளோ நேரம் பார்த்துருந்தா எல்லாருக்கும் thanks. Tata tata சொல்லுங்கள். டாடா.